Hi friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி கோதுமையை வச்சு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கோதுமை அல்வா இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு டவ் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் 2 கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவில் எதுவும் கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி மாவுக்கு நம்ம டவ் ரெடி பண்ணுற மாதிரியே இதுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். இது நம்ம கெஸ்ட்லாம் யாராவது வந்துட்டாங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். அந்த டவ்லேருந்து நம்ம வந்து கோதுமையில் பால் எடுக்கணும், அதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். மற்றபடி அது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸில் இது ரெடி பண்ணிடலாம். அல்வா வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ வந்து நம்ம டவ் ரெடி பண்ணிடலாம். வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அது நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விடலாம். இப்போ அந்த நம்ம வச்சுருக்க தண்ணியை இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அந்த டவ்வை வந்து ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நல்லா பியூர் காட்டன் துணியாக இருந்தால் தான் நல்லா இதில் வந்து பால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த துணியில் இப்போ டவ்வை உள்ளே வச்சிடலாம். இப்போ அதை நல்லா வந்து நாட் போட்டு விட்டுருங்க. நல்லா டைட்டாக கட் பண்ணி கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊறிட்டுருக்கணும். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அதில் மூழ்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துடலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து மாவை நல்லா வந்து இதில் வச்சு நல்லா பிழிஞ்சு விடணும். அப்போ தான் இதில் இருக்க பால் வந்து இதில் இறங்கும். நல்லா ஊறி இருக்கும் மாவு வந்து அதில் இருக்க பாலை வந்து இப்போ கைகளாலே நல்லா பிசைஞ்சு விடணும். அப்போ தான் உள்ளே வந்து கோதுமை பால் இறங்கும்.
இது வந்து ஒரு 8 மினிட்ஸ் ஆகும் இதை எடுக்கிறதுக்கு. நல்லா பிழிஞ்சு விடுங்க. உள்ளே வந்து நல்லா சக்கையாக வரணும். அது வரைக்கும் நம்ம கையில் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டே இருக்கணும். இன்ஸ்டண்ட்டாக செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து ஒரிஜினல் திருநெல்வேலி அல்வா டேஸ்ட்டுக்கே இருந்தது, ரொம்ப நல்லா வந்துருந்தது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை 2 பாத்திரத்துக்கு இப்போ நம்ம மாற்றிக்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். தண்ணி வந்து மேலேயும் கீழே கோதுமை பாலும் தங்கிரும். இப்போ தண்ணி வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அடியில் கோதுமை பால் தனியாக தங்கிரும். அதுதான் நம்ம அல்வா செய்கிறதுக்கு தேவையான அந்த க்ரீமியான கோதுமை பால் கிடச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். இப்போ அல்வா ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது ஒரு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா இதை வந்து லைட்டாக மெல்ட் ஆகும் அந்த டைமில். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இது நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம வந்து கரண்டி எடுக்காமல் லைட்டாக கிளறிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இதில் 1 டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றிடலாம். இந்த ப்ராசஸ் எதுக்காக அப்படின்னா அல்வாவோட ஒரிஜினல் கலர் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இந்த சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கிறோம். இதை வந்து ப்ரௌன் சுகர்லேயும் செய்யலாம், ஒயிட் சுகர்லேயும் செய்யலாம். இப்போ வந்து பேன் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 50 கிராம் ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். இது லைட்டாக அப்படியே மெல்ட் ஆகிட்டு வரும். அந்த டைமில் இப்படி லைட்டாக அதுவே வந்து மெல்ட் ஆகிற மாதிரி வரும். இந்த மாதிரி உருகுற ஸ்டேஜ் ஆரம்பிக்கும் போது சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம கோதுமை பால் எடுக்கும்போது தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுதான் வந்து அல்வாவோட ஒரிஜினல் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறமா நம்ம எடுத்த அதே கப்பில் இன்னொரு கப் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்வீட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. கை எடுக்காமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். சுகர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்சுருந்த கோதுமை பாலை கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுப்பை கரண்டி எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். லைட்டாக இதில் சின்ன சின்ன ஏதாவது பீஸ் இருந்தால் கூட நல்லா வந்து கரைஞ்சிரும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுனால ரொம்ப இல்லை, அப்படியே இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எந்த கட்டியுமே இருக்காது, நல்லா மெல்ட் ஆயிரும். நல்லா கிளாஸி லுக் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருட்களை ஆட் பண்ணணும். இப்போ நல்லா ஒரு கிளாஸி லுக் வரும். அந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். கீ சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிட்டே வாங்க. இதை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா நெய் வந்து நல்லா உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் தான் அடுத்த இது போடணும், அடுத்த கீ சேர்க்கணும். அடுத்ததில் நல்லா இது மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப் இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட அல்வாவோட ஒரிஜினல் கலர் இதில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், சுகர் சிரப் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அல்வா கலருக்கு வந்துருச்சு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க.
கோதுமை பால் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸ் அது ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டைம் ஆகாது. நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள். ஒரு 50% நல்லா குக் ஆகிருக்கு. இந்த மாதிரி பபுள்ஸ் வரும் பாருங்கள். அந்த டைமில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவரும் நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். பேனில் அடியில் ஒட்டவே கூடாது, அது வரைக்கும் நம்ம கிளறணும். நல்லா கீலாம் நல்லா உள்ளே வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பீசஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணுறது தான், அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் கீ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் தான் நம்ம வந்து அல்வா மிக்சரை இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். ரொம்ப டேஸ்டியான அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இந்த டிஷ்ஷை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு அனுப்புகிற ரெகுலர் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். Thank you friends.